இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து முத்து ஏற்பாடு செய்த ஐயப்பன் சாமி பூஜையில் கலந்து கொண்ட மீனா மனம் மாறுகிறார். முத்து அதற்கு பிறகு மலைக்கு செல்ல முடிவெடுக்கிறார். அதற்கு பிறகு மீனா வீட்டுக்கு செல்ல அண்ணாமலை அவரே உள்ள அழைக்கிறார். எனினும் விஜயா முதல்ல பேசிவிட்டு அதற்கு பிறகு திடீரென மீனாவை விரட்டினால் மீண்டும் வந்து ரோகிணியை வந்து சாப்பாடு சமைக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி உள்ளே வந்து அழைக்கிறார். அதனால் வந்து ரோகிணி அதிர்ச்சியில வந்து காணப்படுகிறார். இன்னொரு பக்கம் ஸ்ருதியின் ரெஸ்டாரண்ட்டை வீழ்த்த வேணும் என்று நீது இருவரையும் பணம் கொடுத்து தப்பாக ரிவ்யூ பண்ண அனுப்புகிறார். ஆனால் உஷாரான ஸ்ருதி அவர்கள் ஆரம்பத்தில் இருந்து பண்ணிய சேட்டைகளை வீடியோ எடுத்து இறுதியில கையும் களவுமாக பிடிக்கிறார். பிறகு வந்து பொலிசில கொடுக்கவா என்று மிரட்டவும் அவர்கள் வந்து பயந்தோடி விடுறாங்க. அதற்கு பிறகு நீத்துக்கு கால் பண்ணி நடந்தவற்றை சொன்னதோடு எனக்கு என்னுடைய வேலையை பார்க்கத்தான் நேரம் இருக்கிறதோ, உன்னை பற்றி தெரிந்தும் ரவி என்னுடன் வந்து விடுவான் என்று சொல்லுகிறார். இதை தொடர்ந்து மனோஜ் உடன் வந்து வேலை பார்க்கும் ஜீவா புதிய ஐடியா ஒன்றை கொடுக்கிறார். அதனை ரோஹிணியும் ஏற்றுக்கொள்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.